வீட்டு பத்திரத்தை இவ்வளோ நாள் போராடியும் நமக்கு கிடைக்காத பத்திரம் விஜய் தம்பி இவ்வளோ சீக்கிரம் மீட்டு கொடுக்கணும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல காவேரி. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, என்ன நிவினும் குமரனும் தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, தனியாக இதெல்லாம் நின்று பண்ணலை, அப்படியே எல்லாம் அவரே பண்ண மாதிரி அவரை தூக்கி வச்சுட்டு ஆடாத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சொல்ல வரலடி, நான் எவ்வளவோ திட்டியிருக்கேன் நிவின் தம்பியையும் குமரனையும் நான் இந்த அளவுக்கு கூட திட்டினது கிடையாது. ஆனால் எவ்வளவோ திட்டியிருக்கேன் விஜய் தம்பியை, ஆனால் இப்படி என்ன பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடின்னு சொல்கிறாங்க சாரதா. அதுக்கு கங்கா இருந்துட்டு, போதும் போதும் புகழ்ந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது மூணு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. மூணு பேரும் வீட்டுக்கு வரவும் சாரதா விஜய் கையை பிடிச்சிட்டு, ரொம்ப ரொம்ப thanks தம்பி, எனக்கு வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, வார்த்தைகளே இல்லைன்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா நின்றுட்டு பின்னாடி பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. அப்புறம் என்னத்த பார்ட்டி வைக்கலாமான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே அங்கே போகலாம், அங்கே போயிட்டு நல்லா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமல் ரெண்டு பேருக்கும் சேர்த்து அங்கே வளைகாப்பு வச்சிடலான்றாங்க. உடனே கங்கா இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு இங்கெல்லாம் இங்கேயே வச்சா போதும், லேட்டாக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. சரி இருந்துட்டு, ஏ ஏன்டி இப்படி பண்ணுற, நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போய் நம்ம அப்பா இருந்த வீட்டில் வளகாப்பு போடலாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. விஜயுமே இருந்துட்டு கேட்குறாங்க, ஏன் இப்படி நடந்துகிட்ருக்கீங்க, உங்களுக்கு என்னாச்சு, என்னதான் பிரச்சனை, வந்ததுலேருந்தே இப்படியே தான் இருக்கீங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு அமைதியாயிடுறாங்க. சாரதா இருந்துட்டு, ஆமாம் இதுவும் நல்லா தான் இருக்குது, நம்ம போய் அங்கே போயிட்டு ரெண்டு பேருக்கும் வளைகாப்பு கிராண்டாக பண்ணுவோம், என் ஹஸ்பண்ட் வீட்டில் நின்று பண்ணுறது எவ்வளோ சிறப்பாக இருக்கும், எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தம்பி, நம்ம போகலாம் அப்படின்னு எல்லோரும் பிளான் பண்ணி கிளம்புறாங்க. கங்கா ஒரே கோவமாக தான் இருக்காங்க அப்பையும்.